அனைவருக்கும் வணக்கம். இந்த சட்டம் பயில் அப்படின்ற யூடியூப் சேனல் மூலிமா உங்களை மறுபடியும் சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றினா, ஏற்கனவே இந்த தலைப்பை பற்றி நம்ம பார்த்துருக்கோம் பழைய வீடியோக்களில். ஸோ இந்த காணொலி எதுக்காகனா, புதுசாக இயற்றப்பட்ட குற்றவியல் நடைமுறை சட்டம், ஏற்கனவே அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது பார்க்காதவங்க பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றினா, மெயின்டெனன்ஸ். அதாவது பழைய குற்றவியல் சட்டப்படி அது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிஆர்பிசி, இப்பொழுதைக்கு அது மாற்றப்பட்டது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் பிஎன்எஸ்எஸ், அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு பிஎன்எஸ்எஸ், பாரத் நாகரிக் சுரக்ஷா சங்கிதால நூற்றி நாற்பத்தி நாலாக இதை பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. இந்த பிரிவு one twenty five one forty ஃபோராக மாற்றப்பட்டிருக்கு, அவ்வளோதான். இப்போ இந்த காணொலி நம்ம பார்க்க போகிற எதை பற்றினா, கணவன்மார்கள் வந்து யார் எந்தெந்த மனைவிக்கெல்லாம் ஜீவனாம்சம் கொடுக்க தேவையில்லை அப்படின்ற பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு, நிறைய கணவன்மார்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஜீவனாம்சம் தாக்கல் பண்ணியிருப்பாங்க மனைவி. ஸோ இந்த மனைவி எதிர்கொள்கிற அந்த வழக்கை எப்படி எதிர்கொள்கிறது எப்படி, ஸோ இந்த மெயின்டெனன்ஸ் கேஸில் யார் யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்க தேவையில்லை, கோர்ட்டு வந்து ஆர்டர் கொடுக்காது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு கிளியராக புரியும். அதாவது மெயின்டெனன்ஸ் அப்படின்னாலே பராமரிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இந்த பராமரிப்பு வழக்கு யார் தாக்கல் பண்ணுவாங்கன்னா, எந்த மனைவி தங்களால் சுயமாக தங்களை பாதுகாத்து கொள்ள முடியாது, பராமரித்து கொள்ள முடியாது, those don't have able to unable to maintain themselves, அந்த ஒய்ஃப் வந்து அவங்களால தன்னை மெயின்டைன் பண்ண முடியாத போது தான் இந்த மெயின்டெனன்ஸ் வழக்கு தாக்கல் பண்ண முடியும். அப்படி தாக்கல் பண்ணுறதான் கோர்ட்டு ஏற்றுக்கும். சரி, இப்போது இந்த மனைவி பார்த்தீங்கன்னாக்கா சில கிரவுண்ட்ஸ் வந்து கோர்ட் பார்க்குறாங்க, யார் யாருக்கு எந்த மனைவிக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்கலாம், எந்த மனைவிக்கு கொடுக்கக்கூடாது. அதாவது மனைவிக்கு போதுமான வருமானம் இருக்குது, அவங்க அவங்கள மெயின்டைன் பண்ணிக்க முடியும், சஃபிஷியண்ட்டாக இன்கம் இருக்குது. ஆனால் கணவனுக்கு அந்தளவுக்கு சஃபிஷியண்ட்டாக இன்கம் இல்லை அப்படின்ற போது கோர்ட் வந்து இதை பரிசீலிக்கும், இந்த மெயின்டெனன்ஸ் அமௌண்ட் வந்து இந்த மனைவிக்கு தேவையா இல்லையா அப்படின்றது. ரெண்டு முக்கியமான கிரவுண்ட்ஸை மட்டும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். எந்தெந்த மனைவிக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கிடைக்காது, அதாவது கணவன்மார்கள் கொடுக்க தேவையில்லை, கோர்ட் ஆர்டர் கொடுக்காது அப்படின்னா, எந்த மனைவிலாம் அடல்ட்ரி அப்படின்ற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்களோ, அதாவது கணவனை தவிர தகாத உறவு யார் எந்த மனைவியெல்லாம் வந்து வச்சுருக்காங்களோ, சட்டப்படி இல்லாத கணவரோட உறவுக்கு தகாத உறவு வச்சுருக்கவங்களுக்கு அடல்ட்ரின்னு சொல்லுவாங்க. இந்த அடல்ட்ரியில் இன்வால்வாக இருக்க ஒரு ஒய்ஃபுக்கு நீங்கள் மெயின்டெனன்ஸ் கொடுக்க தேவையில்லை அப்படின்றது இந்த ஒன் ஃபிஃப்டி ஃபோர் பிஎன்எஸ்எஸ் சொல்லுது. அது மட்டும் கிடையாது, இந்த அடல்ட்ரின்றது நீங்கள் சும்மா சொன்னால் பத்தாது, பட் கோர்ட்டுக்கு நீங்கள் போதுமான சாட்சியங்களோட நீங்கள் நிரூபிக்க கடமைப்பட்டவர் கணவன் தான். ஸோ அடல்ட்ரின்றது சும்மா வாயில் சொல்லிட்டு சொல்லிடக்கூடாது. ஸோ அடல்ட்ரியை ப்ரூவ் பண்ணுற பேர்டன் வந்து கணவன் மேலே இருக்குது. அதே மாதிரி எந்த மனைவி வாலண்டரியாக கணவனை விட்டு பிரிஞ்சு வாழ்கிறாங்க, அதாவது வாலண்டரி டிசர்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு சரியான காரணமும் இல்லாமல் கணவனை விட்டு வேணும்னே பிரிஞ்சு மெயின்டெனன்ஸ் வாங்குறதுக்காகவே பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் அந்த மெயின்டெனன்ஸ் அமௌண்ட்டு தரப்பட மாட்டாது. ஸோ இந்த ரெண்டையுமே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கணவன்மார்கள் என்ன பண்ணணும்னா கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணுற கடமை உங்கள் மேலே சார்ந்திருக்கு. ஸோ இந்த மெயின் கிரவுண்ட்ஸ் ரெண்டை மட்டும் வந்து மெயினாக ப்ரூவ் பண்ணுற பண்ணுறது கணவன் கணவனோட கடமையாகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மெயின்டெனன்ஸு கொடுக்க முடிஞ்சும் கணவன் கொடுக்கல அப்படின்னா தான் கோர்ட் வந்து அதை வந்து பார்க்குமே தவிர, ஸோ இந்த ரெண்டு கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கணவன்மார்கள் மெயின்டெனன்ஸ் கொடுக்க தேவையில்லை. ஸோ இந்த இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். தொடர்ந்து எல்லா வீடியோஸும் பாருங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.